பாருங்க, இந்த டப்பா எல்லாம் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. செம்ம மலிவு பாருங்க. இது ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா தான் முடியுது பாருங்க. வேறு எங்களை போத்துட்டு இருக்கு பாருங்க. பூசணிக்காய் மாதிரி டிசைன் பாருங்க. இது இந்த விலை வெறும் நூறுரூவா பாருங்க. இந்த கண்ணாடி கோப்பை பாருங்க, வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த செம்பு வெறும் இருநூற்றி எண்பது ரூபா பாருங்க. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. துணி வடி இருக்குது பாருங்க. இந்த விலை வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. பாருங்க, இந்த அப்பிள் உண்டியல் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இங்கே பாருங்க, தோளம்பழமாக இருக்குது பாருங்க. ஆனால் இது வெறும் உண்டியல் பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அதில் கிளாஸ் இருக்குது பாருங்க. இது வெறும் நூற்றி இருபது ரூபா. இதில் பாருங்க, சின்ன எலிப்பொறி இருக்குது பாருங்க. இது வெறும் நூறுரூவா பாருங்க. பாருங்க, டேட்டோ புக் இருக்குது பாருங்க. இந்த புக்கு இந்த விலை வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. எத்தனை டிசைன் பாருங்க. சின்ன டொய்ஸ் வந்துருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, தண்ணி போத்தல் மாதிரி பாருங்க. மேலே தண்ணி நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, பலாலி ரோட்டில் நிற்கிறோம் பாருங்க. பலாலி ரோட் கந்தர்மட சந்தி கிட்ட நிற்கிறோம் பாருங்க. அந்த கந்தர்மட சந்தி பாருங்க. அதில் பக்கத்தில் பீஸா கடை இருக்குது பாருங்க. அது பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க, யாழ் சூப்பர் சேலண்டு. அதுக்கு தான் வந்தாங்க. இப்போ நிறைய நிறைய புதுவித சாமான்லாம் வந்திருக்கேன். வாங்க உள்ளே பார்ப்போம் என்னென்ன பொருட்கள் என்ன மாதிரி விலையில. இப்போ தான் புது சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. அது கந்தர்மட சந்தி பாருங்க. அது பக்கத்தில் பீஸா கடை இருக்குது பாருங்க. இது பலாலி ரோடு. இப்படியே நாங்கள் சின்னவேலி பக்கம் போனால் இங்கால நேசிங்கோம் இருக்குது. நேசிங்கோம் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர்லான் இருக்குது பாருங்க. அதுக்கு முடையிலான் இருக்குது பாருங்க. யாழ் சூப்பர் சேலன்னு பாருங்க. இந்த கடை பாருங்க. வாங்க உள்ளே பார்ப்போம் என்னென்ன பொருட்கள் என்ன மாதிரி என்ன பாருங்க. இந்த கடையில் வந்தோடனே பாருங்க. இதில் முதல் வந்த உடனே பாருங்க, பிளாஸ்டிக் சாமான் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் சோப் டப்பா இருக்குது பாருங்க. இந்த சோப் டப்பா எல்லாம் வெறும் நூறுரூவா பாருங்க. இதில் பாருங்க, இந்த டப்பா இருக்குது பாருங்க. போத்து பாருங்க. இது ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒன்று எழுபத்தஞ்சு ரூபா தான் முடியுது பாருங்க. மழையோ இங்கே பாருங்க, இங்கேயும் இருக்குது பாருங்க டப்பா பாருங்க. இது நான் ஒவ்வொரு சைஸில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த டப்பா இருக்குது பாருங்க. இது இந்த விலை ஒன்று நூற்றி இருபது ரூபா பாருங்க. நம்மளை டிஃபன் பாக்ஸ் மாதிரி பாவிக்கலாம் பாருங்க. அது நம்மளை கடையில் விட்டு வைக்கக்கூடிய மாதிரி பாருங்க. நூற்றி இருபது ரூபா. அப்புறம் எங்களை சின்ன சின்ன போத்துட்டு இருக்குது பாருங்க. இந்த கப் இருக்குது பாருங்க. அது எங்களை இந்த டப்பாவில் இருக்குது பாருங்க. நம்மளை பாருங்க, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. மற்ற எங்களை சேவியர் பேப்பர்லாம் இருக்குது பாருங்க. அதுங்க ஐஸ் கூப் இருக்குது பாருங்க. மற்ற எங்களை பாருங்க, சேவியர் பேப்பர் இருக்குது பாருங்க. இதில் பத்து சேவியர் பேப்பர் வெறும் இருநூற்றம்பது ரூபா பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு சேவியர் பேப்பர் இருபத்தஞ்சு ரூபா தான் முடியுது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த டப்பா இருக்குது பாருங்க. இது வெறும் நூறுரூவா பாருங்க. இப்போ நம்மளை தையில சீனி எல்லாம் போட்டு வைக்கலாம் பாருங்க. இதெல்லாம் நூறுரூவா. வேறு இந்த டப்பா இருக்குது பாருங்க. இது நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. கொஞ்சம் டிசைனாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி இங்கால வந்தீங்கன்னா பாஸ்கெட் மேலே எல்லாமே இருக்குது பாருங்க. அது இங்கால கரண்டியல் இருக்குது பாருங்க. கரண்டியல் டப்பாவல் இருக்குது பாருங்க. நார்மலாக சாப்பாடு பிளாங்க்ஸஸ் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. இந்த பட்டியெல்லாம் பாருங்க. அப்புறம் இந்த பட்டியெல்லாம் இருநூற்றி தொண்ணூறுரூவா. வேறு எங்கால தும்பு தறியல் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு விலைக்கு இருக்குது தும்பு தறியல் பாருங்க. அது எங்கால கூடியல் இருக்குது பாருங்க. நார்மலாக பாருங்க கூ கூடியல். அப்படி இங்கால வந்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக் சாமான்கள் பாருங்க. என்ன சொல்கிறது, மூணு சட்டி மயிலாம் இருக்குது பாருங்க. மூணு சட்டி எல்லாமே அங்கால இப்போ நார்மலாக கறியெல்லாம் காய்ச்சினா அப்படியே மூடி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அந்த நெட் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கால பாருங்க, அந்த கூசா இருக்குது பாருங்க. பிளாஸ்டிக்கில் நல்ல டிசைனில் இருக்குது பாருங்க. இதுன்ற விலை வெறும் இருநூறுவா பாருங்க. அப்புறம் இங்காலயம் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. இந்த அப்படி இங்கால முப்பரவல் பைவரவல் எல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்களை சின்ன சின்ன தட்டுவல் இருக்குது பாருங்க. நார்மலாக ஆக்கள் வாராக்களுக்கு வடை டீ எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன தட்டுவல் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் பாருங்க. இந்த அப்படியே எங்காலையெல்லாம் பிளாஸ்டிக் வாளியெல்லாம் இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. மாதிரி எங்கள் டஸ்ட்பின் ஐட்டங்கள் இருக்குது. மாதிரி எங்களை பூச்சாடிகள் இருக்குது பாருங்க. சின்ன பூச்சாடிகள் எல்லாம். மாதிரி எங்களை மேலேயெல்லாம் பாருங்க தும்பு தறியெல்லாம் ஃபுல்லாக கொழி விட்டுருக்காங்க பாருங்க. தும்பு தறியல் பானைகள் பாருங்க. ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த கடை ஃபுல்லாக குமிச்சிருக்கு பாருங்க சாமான். அப்பெல்லாம் மலிவு விற்பனை கடை தான் பாருங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த கடையில் மலிவு தானா பாருங்க. அது எங்களை பாருங்க புதுசாக வந்துருக்கு பாருங்க. டிசைன் வாளியல் பாருங்க. இந்த பாருங்க நல்ல கைவிடியெல்லாம் போட்டு பாருங்க. இந்த வாளின்ற விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. அது எங்கால இருக்குது பாருங்க. இது ஒயிட்டில் வந்துருக்கு பாருங்க. இதுன்ற விலை முந்நூற்றி இருபது ரூபா பாருங்க. அது எங்கால சின்ன சின்ன வாளியல் இருக்குது பாருங்க. அது எங்கால வாளியெல்லாம் வந்துருக்கு பாருங்க. இந்த பாருங்க நல்ல வாளி பாருங்க. இதுன்ற விலை இருநூறுவா பாருங்க. அது எங்கால வாத்து வாளி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி இங்கால வந்தால் இதெல்லாம் நூறுரூவா சாமான் தான் பாருங்க. இந்த கப்பையெல்லாம் நூறுரூவா பாருங்க. அப்படியே இங்கால அப்படியே வடியல் புனல்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. மாதிரி இந்த அகப்பை இருக்குது பாருங்க. கொஞ்சம் மரப்படி பாருங்க. அலுமினியம் அகப்பை வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கால டாய்லெட் கழுவுற ப்ரஷ் இருக்குது பாருங்க. இது நூற்றி ஐம்பது ரூபா. அது இங்கால உங்களை உடுப்பு துவைக்கிறது ஊற்று உறைஞ்சலாம் பாருங்க. இது நூறுரூவா. அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. அது எங்கால பாருங்க சாமான குச்சி கொளுத்துறது இருக்குது பாருங்க. இது ரெண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்களை கிளிப்புகள் இருக்குது. உடுப்பு காய வர்றதுகள். இப்படி இந்த சைட்டுக்கு வந்தீங்கன்னா பாருங்க. இங்காலேயும் உடுப்பு காய வர்றதெல்லாம் இருக்குது பாருங்க. வேறு இந்த டப்பாவல் இருக்குது பாருங்க. வேறு இந்த டப்பா பாருங்க. இது ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இதெல்லாம் ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இந்த வேறு எங்களை போத்துட்டு இருக்கு பாருங்க. பூசணிக்காய் மாய் டிசைன் பாருங்க. இதுன்ற விலை வெறும் நூறுரூவா பாருங்க.
அப்படி இங்காலெல்லாம் சில்வர் பாத்திரங்கள் இருக்குது பாருங்க. சில்வர் பாத்திரங்கள், சில்வர் கரண்டி எல்லாம் இந்த செக்ஷனில் இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக பாருங்க, இந்த ரேக்கில் ஃபுல்லாக சில்வர் பாத்திரங்கள்லாம் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க, இந்த கரண்டி எல்லாம் இருநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. ஆனால் ஒரிஜினல் குவாலிட்டி. நார்மலாகவே ஒரு கரண்டி இந்த நிறைய கிட்டத்தட்ட ஐம்பது கிராமுக்கு மேலே நிற்கும் போடும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. அப்படி இங்கால முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு சைஸுக்கு இருக்குது பாருங்க. அப்படி இங்கால சின்ன சின்ன கரண்டிகள் இருக்குது பாருங்க. அப்படி பக்கெட்டாக பாருங்க, பக்கெட்டாக முந்நூற்றி ஐம்பது ரூபா, பன்னெண்டு கரண்டி முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அதே எங்கால முந்நூறு முள்ளு கரண்டி இருக்குது பாருங்க. முள்ளு கரண்டி பன்னெண்டு முள்ளு கரண்டி முந்நூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. ஆனால் குவாலிட்டியான கரண்டிகள் எல்லாம் பாருங்க. அப்படி இங்கால பாத்திர ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா அள்ளி கொண்டு போகலாம் பாருங்க. அது எங்களை கரண்டியெல்லாம் முந்நூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. அதே குவாலிட்டியான சில்வர் இருக்குது பாருங்க. இந்த விலை வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. பெரிய சில்வர் பாருங்க. அது எங்களை கரண்டிகள் இருக்குது பாருங்க. இந்த கரண்டி வெறும் நூறுரூவா பாருங்க. அது எங்களை பாத்திரங்கள் இருக்குது பாருங்க. தட்டுவல், ரியல், இங்கே அலுமினிய சாமான் இருக்குது பாருங்க. அலுமினிய கோப்பைகள் பாருங்க. அது எங்கெல்லாம் சில்வர் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. சில்வர் சின்ன சின்ன கோப்பைகள் பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. இந்த அது எங்கால ரேல் இருக்குது, சில்வர் ரேல். அந்த சில்வர் பாத்திரங்கள்லாம் எங்கால இருக்குது பாருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி தொண்ணூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சைஸுக்கு ஒரு விலை பாருங்க. பாருங்க, இந்த ரேலாம் வெறும் இருநூறுவா பாருங்க. இதெல்லாம் இருநூறுவா பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு சைஸுக்கு டப்பா இருக்குது பாருங்க. மூடியோட பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. முந்நூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு, அஞ்சூற்றி தொண்ணூறு. இந்த பாருங்க காட்டுறேன் பாருங்க, விலையை பாருங்க. அது அஞ்சூற்றி தொண்ணூறு, இது அறுநூற்றி தொண்ணூறு, இது அறுநூற்றி தொண்ணூறு, அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. ஒவ்வொரு நம்பரை பொறுத்து பாருங்க. அது எங்கால லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்க. வேறு எங்கால பாருங்க, அச்சனை தட்டு இருக்குது பாருங்க. சில்வரில் பாருங்க. இந்த பாருங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பாருங்க. அப்படி இங்காலையெல்லாம் சில்வர் கப்புகள் இருக்குது பாருங்க. கீழே எல்லாம் சில்வர் பாத்திரங்கள். அது எங்கால வடியல் இருக்குது பாருங்க. மாதிரி எங்கால தாஜி சட்டிகள் இருக்குது பாருங்க. சில்வரில் பாருங்க. நம்மள கடையில் பாவிப்பாங்க ரைஸ் பாவிக்கிறதுக்கு அந்த தட்டு பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க, சின்ன கரண்டிகள் இருக்குது பாருங்க. இந்த கரண்டியெல்லாம் நூற்றி எண்பது ரூபா. ஆனால் குவாலிட்டி பாருங்க. பாருங்க, ஸ்டீல் ஒரிஜினல் பாருங்க, நூற்றி எண்பது ரூபா. வேறு பாருங்க, இந்த காட்டா இருக்குது பாருங்க. எத்தனை? ரெண்டு நாலு இல்லை மூன்று ஆறு ஒம்பது பன்னெண்டு பன்னெண்டு கரண்டி நானூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. அதேங்கால சோஸ் பேனுகள் இருக்குது. அதேங்கால பல்ப் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த பல்பெல்லாம் முந்நூறுரூவா. அதேங்கால கரண்டி ஐட்டங்கள், அதேங்கால வடி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க.
இங்கே செம்பு இருக்குது பாருங்க. இந்த செம்பு வெறும் இருநூற்றி எண்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கால நோமலாக பாருங்கப்பா, சாப்பாடு வர கோயில்களுக்கு பாயக்கூடிய மாதிரி கரைகளில் கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இது இந்த சில்வரில் பாருங்க. எங்கால உங்களுக்கு சில்வர் ஐட்டங்கள்லாம் பாருங்க ஃபுல்லாக. அப்படி இங்கால வந்தீங்கன்னா திருவலையல் இருக்குது பாருங்க. திருவலையல் மற்றது புட்டுக்குழல் இருக்குது பாருங்க. மூங்கில் செய்த புட்டுக்குழல் பாருங்க. இந்த விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. சில்லுங்க கிடக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ ஆட்கள் கூட பாவிக்கிறதே இல்லை. ஆனால் இந்த கடையில் இருக்குது பாருங்க. ஆனால் இதில் புட்டை வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் என்ன சொல்கிறது, வருத்தங்க வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கால குடர் உலக்கை இருக்குது பாருங்க, சின்ன சைஸில் பாருங்க. அஞ்சூற்றி தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு. அப்படி இங்கால தோசை தட்டி இருக்கிற பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் பாருங்க. நட்சத்திரம், மாம்பழங்கள் மாதிரி பல வகைகள் மாதிரி அறுநூற்றி தொண்ணூறு. இங்கால அலுமினியத்தில் இருக்குது பாருங்க. அதே இங்கால கல் சட்டிகள் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. எல்லாம் கல் சட்டி ஐட்டங்கள் பாருங்க. இருநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரம் அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. அஞ்சூற்றி ஐம்பது. அந்த எங்கால எண்ணெய் சட்டிகள் இருக்குது பாருங்க. அது எங்கால டப்பாவல் இருக்குது. அந்த எங்கால சில்வர் பாத்திரங்கள் இருக்குது. இங்காலெல்லாம் மாவு ஐட்டங்கள் பாருங்க. மாவுள் மற்ற மிளமை அந்த கோப்பைகள் பாருங்க. அதவங்கள பாருங்க. இது பழங்கள் வச்சுட்டு மேசையில் வைக்கலாம் பாருங்க. தத்து நானூற்றி தொண்ணூறு நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இந்த இப்போ நார்மலாக கடையில் வச்சுக்கிற நீங்களும் பாருங்க. அந்த சில சாப்பாடு கடையில் வச்சுக்கிற நீங்களும் இந்த சோஸ் கொடுப்பாங்க பாருங்க. டப்பா பாருங்க. இந்த விலை ஒன்று நூற்றி இருபது ரூபா பாருங்க. எங்களை சோப் கேஸுகள் மாதிரி அது வாழையில மாதிரி தட்டுவல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நானூறுரூவா, முந்நூற்றி தொண்ணூறுரூவா, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூறு பாருங்க. ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. இந்த அது எங்களை போல் இருக்குது பாருங்க. அதான் எங்களை பாருங்க. டிவி ரிமோட் வேல் இருக்குது பாருங்க. டிவி மேலே சிடி பிள்ளைய ரிமோட் வேல் இருக்குது பாருங்க. வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. அப்படி எங்களை கத்தி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இருநூறு. இங்கே இது நூறுரூவா. சின்ன கத்தியெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த கத்தியல் இது இரு இருநூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு, இது இருநூறு. பாருங்க ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. அப்படி எங்களை கட்டிங் போட்டு இருக்குது பாருங்க ஃபுல்லாக இங்கால எல்லாம். அப்படி எங்களை சட்டி பானைகள் மற்ற இந்த கரண்டியல் ஊறதுக்கெல்லாம் ரேக்கியல் இருக்குது பாருங்க. அந்த தட்டுவல் பாருங்க. அது எங்களை பலூன் இருக்குது பாருங்க. இந்த இது இந்த விலை அறுநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. அந்த தடியோட வருது பாருங்க. அந்த அது எங்களை சத்தி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. மற்ற எங்களை தாம்பாளங்கள் இருக்குது. மற்ற எங்களை கரட் சுவர் எல்லாமே இருக்குது பாருங்க. இது இந்த விலை இருநூற்றி தொண்ணூறுரூவா. இந்த இதெல்லாம் நூறுரூவா பாருங்க. இந்த கரட் சுவர் இதெல்லாம் நூறுரூவா. அது இருநூறுவா, இது நூறுரூவா பாருங்க. கலந்து கிடக்கு பாருங்க எல்லாம். அது எங்களை சாமான தட்டு காட்டுறது பாருங்க. அலுமினியத்தில் நானூற்றி தொண்ணூறுரூவா. அது எங்களை இரும்புல எல்லாம் இருக்குது பாருங்க தகரத்தில். அது எங்களை போத்தல் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. எங்களை அலுமினிய சட்டி எல்லாம் இருக்குது பாருங்க. அது எங்களை பிளாஸ்டிக் ஜக்குவல் இருக்குது பாருங்க. அது எங்களை டெக்கரேஷன் பொருட்கள் மாதிரி பொம்மைகள் இருக்குது பாருங்க. மாதிரி அலுமினிய சாமான், மாதிரி கிஃப்ட் பாய் எல்லாம் இஞ்சால இருக்குது பாருங்க. மேலே கடுக்கிருக்காங்க பாருங்க. அது எங்களை திருவலை இருக்குது பாருங்க. மரத்தை செய்த திருவலை பாருங்க. இந்த விலை எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. மரங்கால கருங்கல்ல செய்த உயர்வுலக்கே இருக்குது பாருங்க. மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது. அப்படிங்கிற கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பாருங்க கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த கிளாஸ்லாம் இருநூற்றி ஐம்பது, இது இருநூற்றி ஐம்பது பாருங்க, இருநூற்றி ஐம்பது. அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. அது இருநூற்றி தொண்ணூறு, அது அஞ்சூற்றி தொண்ணூறு. நல்ல டிசைனான கப்புகள் பாருங்க. நார்மலாக ஜூஸ் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள் துறக்க பண்ணீங்கன்னா வந்து வேணலாம் இங்கே வந்து பாருங்க. அதில் பாருங்க ஸ்ப்ரே இருக்குது பாருங்க. உங்களை சலூனில் வாய்ப்பாங்க பாருங்க. இது இருநூறுவா பாருங்க. அது இந்த ரெம்போத்தில் இருக்குது பாருங்க. இது இந்த விலை இருநூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் செம்ம மலிவு பாருங்க. பெரிய சைஸ் உண்டு பாருங்க. இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. புதுசாக வந்திருக்கு பாருங்க. புது புது டிசைனில் பாருங்க. இருநூற்றி ஐம்பது ரூபா. அது எங்களை வடிகள் இருக்குது பாருங்க. வடிகள் இருநூறு, இருநூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. அது எங்களை இந்த வடிகள் இருக்குது பாருங்க. இந்த வடியெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. அது எங்களை மாவுள ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. மாவு கிளாஸுகள், மாவு கோப்பைகள் இருக்குது பாருங்க. இதில் இது இருநூற்றம்பது. இந்த கிளாஸுகள் இருநூற்றம்பது, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி ஐம்பது. அது இந்த கோப்பையில் பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் மாவுள ஐட்டங்கள்லாம். அது எங்கால சிப்ஸ் பொருட்கள்லாம் இருக்குது பாருங்க. அது எங்கால உண்டியல்கள் இருக்குது பாருங்க. இந்த உண்டியலெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ஆப்பிள் பழம் மாதிரி பாருங்க. ஆனால் இது திறந்து எடுக்கலாம் பாருங்க. திறந்து மூடுற மாதிரி தான் இது இந்த டிசைன் பாருங்க. ஆனால் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. இங்கால பாருங்க தோடம்பழம் மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் இது வெறும் உண்டியல் பாருங்க. நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அதில் கிளாஸ் இருக்குது பாருங்க. இது வெறும் நூற்றி இருபது ரூபா பாருங்க. எங்கும் இல்லாத விலை வெறும் நூற்றி இருபது ரூபா.
இப்படி இங்கே பாருங்க, கண்ணாடி போத்தில் இருக்குது பாருங்க. இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. அது இங்கே டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்க, நல்ல வடிவான இதுகள் பாருங்க. இந்த பாருங்க, இந்த கப்புகளை பாருங்க. இந்த இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க, நல்ல வடிவாகவும் இருக்குது பாருங்க. அது எங்களை பிளாஸ்டிக் கோப்பைகள் தட்டுகள் அப்படி இருக்குது பாருங்க. இதில் பாருங்க, சின்ன எலிப்பொறி இருக்குது பாருங்க. இது வெறும் நூறுரூவா பாருங்க. இதில் பாருங்க, டேட்டோ புக் இருக்குது பாருங்க. இந்த புக்கு இந்த விலை வெறும் ஐம்பது ரூபா பாருங்க. எத்தனை டிசைன் இருக்குன்னு பாருங்க. அது எங்கே பாருங்க, லவ்வர்ஸ் டே வரப்போது பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்துருக்கு பாருங்க, புதுசு புதுசாக பாருங்க. இந்த இதை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இந்த இப்போ லேடிஸில் கிளிப் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க, இது நூறுரூவா, இது ஐம்பது ரூபா, இது நூறுரூவா, அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மாவுளுக்கு ஒட்டுற இப்போ என்ன சொல்கிறது, மாவுள் சுவர்களுக்கு ஒட்டலாம் பாருங்க. ஸ்டிக்கர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. கிட்ட நார்மலாக ஒன்றரை அடி ரெண்டு அடி நீளம் பெறும் போடக்கு ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. இதை பார்க்க பாத்ரூம் சுவர்கள் கொட்டுறாங்க பாருங்க, இப்படித்தான் பாருங்க. அது எங்களெல்லாம் டொய்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. மற்ற எங்கெல்லாம் பேக் ஐட்டங்கள், அந்த பெற்பின் ஐட்டங்கள், அது எங்களை கேப் எல்லாமே இருக்குது. அது எங்களை விளையாட்டு ஜாமானெல்லாம் இருக்குது சின்னாக்கள்கிட்ட பாருங்க, கூட பாருங்க. ம் பாருங்க, இதில் புதுசு புதுசாக சீப் ஐட்டங்கள் வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இது பின்னுக்கு சும்மா நார்மலாக பவுல் சோறு மாதிரி இருக்குது பாருங்க. அதை திருப்பினா மற்ற பக்கம் சீப் பாருங்க, வித்தியாசமாக எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இதை பாருங்க, இந்த புதுசு புதுசாக தான் கண்டுபிடிக்கிறான். இந்த பாருங்க, மேலே பாருங்க, சின்ன டொய்ஸ் வந்திருக்கு பாருங்க. எப்படி வந்து பாருங்க, தண்ணி போத்தல் மாதிரி பாருங்க. மேலே தண்ணி போத்தல் இருக்குது, இப்போ கீழே கப் வச்சிருக்கு பாருங்க. இல்லை ப்ரெஷர் பண்ணால் தண்ணி சோறாக வருமா பாருங்க. இதில் பாருங்க, வாட்ச் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க.